பதிமூணு மாண்மிகு உறுப்பினர் முனைவர் இனிக்கோ இறுதியராஜ் மாண்மிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே தங்கள் அனுமதியோடு திருத்திய விடை அளிக்க அனுமதி கோருகிறேன் இன்றைக்கு மாண்பு உறுப்பினர் திரு இனிக்கோ இறுதியராஜ் அவர்கள் திருச்சியில் உள்ள நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சிலை திறக்கப்படுமா என்று வினா எழுப்பியிருக்கின்றார்கள் இது மட்டுமல்ல ஏற்கனவே பார்க்கிற ஒவ்வொரு முறையும் அவர் என்னிடத்திலே கேட்பார் நான் அவரிடத்திலே பல முறை அதற்கு பதில் சொல்லிக்கிறேன் அந்த சிலைக்கும் செய்தித்துறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை ஒரு அமைப்பின் மூலமாக அவர் நடிகர் சங்கத்தின் சார்பாக ரசிகர் மன்றத்தின் சார்பாக அந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது இன்னும் சொல்லப்போனால் உள்ளூர் அமைச்சர் மாண்பு நகராட்சி துறையினுடைய அமைச்சர் மாண்பு அண்ணன் நேர் அவர்கள்தான் அந்த சிலையை அங்கே அதை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக நிதியும் கூட கொடுத்ததாக அங்கே தகவல் தருகிறார்கள் அதிகாரிகள் எனவே அந்த வகையில் அந்த சிலை அமைப்பு திறப்பதற்கான காரணம் நிறுவப்பட்டிருக்கின்றது திறக்க முடியவில்லை காரணம் உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நெடுஞ்சாலையில் சாலைகளில் பொது இடங்களில் வைக்க வேண்டும் சொன்னால் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தால் அந்த நடிகர் திலகம் திரு சிவாஜி கணேசனுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவரே கூட நீதிமன்றத்துக்கு சென்றபொழுது அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தால் இப்படி இருக்கிற பட்சத்தில் அது கவர் செய்யப்பட்டு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது இருந்தாலும் அவருடைய கோரிக்கை ஏற்று நம்முடைய மாண்பிகு முதலமைச்சரோடு கலந்து மாவட்ட நிர்வாகத்தோடு கலந்து பேசி மாநகராட்சியினுடைய நிர்வாகத்தோடு கலந்து பேசி தக்க இடத்தை தேர்வு செய்து அந்த சிலை நிறுவ மாற்றி நிறுவப்பட்டு அது திறப்பதற்கான நடவடிக்கை துறையின் சார்பில் எடுக்கப்படும் வருது பேரவைத் தலைவர் நடிப்பாற்றலின் திறனால் உலகமெங்கும் யாபத்திற்கும் தமிழர்கள் மனங்களிலே வாழுகின்ற தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த சுதந்திரப் போராட்ட தியாகி குடும்பத்தை சார்ந்த தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிய பிரதான் கணேசமூர்த்தி என்கிற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சரும் நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய புரட்சிகரமான வசனங்களை உயிர் பெற வைத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் இப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரரான திலகம் வாழ்ந்த ஊர் எனது தொகுதியான திருச்சி சங்கிலியாண்டபுரம் அவர் நாடகங்களை கற்று நடிக்க ஆரம்பித்த ஊர் திருச்சி எனவே அவருடைய புகழை பரப்புகின்ற வகையிலே திருவுருவ சிலையை திருச்சியில் நிறுவ வேண்டும் என்பது அவருடைய ரசிகர்களுடைய நீண்டகால கனவு ஆசை அந்த ஆசையை நிறைவேற்றுகின்ற வகையில திருச்சி மாநகராட்சி யுடைய தீர்மானத்துடன் தான் அடி கொண்ட முழுருவ திருவுருவ வெண்கல சிலையை சுவாமிமலை ஸ்தபதி ஸ்ரீகண்டன் அவர்களை அழைத்து சிலை செய்ய சொல்லி அதற்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டவர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அண்ணன் நேரு அவர்கள் வாங்கி கொடுத்தார் என்பதற்காகவும் பத்து ஆண்டுகளாக ஒரு மாபெரும் கலைஞனுடைய சிலையை திறக்காமல் சாக்குப்பையால் மூடப்பட்டு கிடக்கிற ஒரு கொடுமையான சூழ்நிலை சிவாஜி மன்றத்தை சேர்ந்த ஸ்ரீநாசன் மோகன் பாலாஜி என்பவர் கேள்வி அதுல உங்களுக்கு தேவை அல்ல நான் அது மாநகராட்சி தீர்மானம் போட்டிருக்கேன் அமைச்சர் பதில் வாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடர்ந்துல வரலாறு பதிவு பண்ண முடியும் நிறைய இருக்கு வழக்கு சொன்னாரு அதை சிவாஜி என்ன சொன்ன சூப்பர் ஸ்டார் என்றீங்க அவர் பெரிய நடிகர் திலதான அதான் சூப்பர் ஸ்டார் வேற ஆளு பேரவை தலைவர் அவர்கள சூப்பர் ஸ்டார் அவர் என்ன சொல்லையை நகரின் முக்கியத்துவம் இடங்களில் நிறுவி மரியாதை செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறது எனவே இசிலை இப்போது உள்ள பாலக்கரை ரவுண்டானா பகுதியில் கால்நடை மாட்டா அல்லது சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பகுதியிலோ காமராஜர் சிலை பின்புறமோ உள்ள ரவுண்டானா பகுதியிலோ அமைத்து அமைத்து தர வேண்டும் என்று தங்களின் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகின்ற அமைச்சர் பேரவை தலைவர் அவர்களே நீ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய ஏற்கனவே முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அன்றைக்கு கூட நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது அதுக்கான என்ஓசி தடையில்லா சான்றது கூட நானும் அதில் கையெழுத்திட்டேன் ஆனால் நான் கடற்கரை சாலையில் வைக்கப்பட்டது காம் திரு காமராஜர் ஐயா சாலையில் பெயரில் உள்ள அந்த சாலையில் டிஜிபி ஆஃபீஸ் அருகில் அதற்கு பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த சிலையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது எனவே நீதிமன்றத்துக்கு நாம் கெட்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதற்கு பிறகு மணிமண்டத்தில் கொண்டு போய் மாற்றி அமைக்கப்பட்டது அதற்கு பிறகு கூட இந்த அரசு வந்தவர்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புதிய சிலையாக அது ஏன் என்று சொன்னால் அது பழுதடைந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு முறை பார்த்துவிட்டு புதிய சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னார் புதிய சிலை செய்து சிறப்பாக அதை வெளியிலே வைக்க அந்த மணிமண்டலத்தின் வெளியிலே மக்கள் பார்வை படுகிற கூடிய வகையில் வைக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சராக திறக்கப்பட்டு ஆண்டுதோறும் அதற்கு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது என முத்தமிழர் ஐயா கலைஞராக இருந்தாலும் சரி இன்றைய முதலமைச்சர் மாண்புகு அண்ணன் தளபதியாக இருந்தாலும் சரி நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேஜன் மீது பட்டுக்கொண்டவர் ஒரு குடும்ப பாசத்தோடு அவர்கள் இருவரும் இருந்தவர்கள் எனக்கு அந்த வகையில் திருச்சியில் முறையாக மாண்புகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று மக்கள் சந்திக்கக்கூடிய அதிகம் பார்க்கக்கூடிய இடங்களாக தேர்வு செய்யப்பட்டு உள்ளாட்சி நகராட்சி துறையினுடைய மாநகராட்சியினுடைய அனுமதியை பெற்று தீர்மானத்தை பெற்று மறு தீர்மானத்தை பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு உரிய இடத்திலே மாண்பு முதலமைச்சரோடு கலந்து பேசி முறையாக நிறுவப்படும் என்பதை தெரிவித்தார் இருக்கிற மாண்பு பேரைத் தலைவர் அவர்களை நிறுவுவதற்கு முயற்சி எடுக்கின்றேன் இந்த வருடமே அதை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தமிழ்நாட்டினுடைய உள்ள வணிக நிறுவனங்கள் கடைகள் அந்த பெயர் பலகையில் தமிழில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் உள்ளது இன்னும் பல நிறுவன வணிகங்கள் தங்களுடைய பெயரை ஆங்கிலத்தில் பெரிதாக வைத்து சின்னதாக வைக்கிறாங்க பலகை பெரிதாக இல்ல சிலது பேர் வைக்கிறது காலக்கெடு கொடுத்து தமிழிலே பெயர் வைக்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய கோரிக்கைகளையும் நானும் <துவும்> சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களும் கேட்டுக் சீகன் பால் ஐயர் அவர்களுடைய மணிமண்டபம் கட்ட உத்தரவிட்டிருந்தார் பணிகள் தாமதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே மணிமண்டபம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் தங்களின் வாயிலாக கேட்டு அமைகின்றேன் அமைச்சர் அவர்கள் தலைவர் அவர்களே இரண்டு துணை வினாக்களை உறுப்பினர் கேட்டிருக்கின்றார் ஒன்று வணிக நிறுவனங்களிலே தமிழில் பெயர் பலகை பற்றி இங்கு பதிலை எதிர்பார்க்கிறார் ஏற்கனவே நான் மணி கோரிக்கையிலும் அதை பற்றி சொல்லிக்கிறேன் மாண்பு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் பல முறை நானும் நம்முடைய மாண்பு தொழிலாளர் துறை அமைச்சர்களும் என்று சொன்னால் அந்த எங்கள் நோக்கம் எங்களதாக இருந்தாலும் செயல்படுத்தக்கூடிய தொழிலாளர் துறையும் எனவே அந்த தொழிலாளர் துறையினுடைய அமைச்சரையும் வைத்து அதிகாரி உயர் அதிகாரிகளை வைத்து நாங்கள்லாம் பேசியிருக்கின்றோம் விரைவில் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது வணிக நிறுவனங்கள் நடத்தி கொண்ட மரியாதைக்குரிய திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எங்களை அழைத்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் பிறந்த மார்ச் ஒன்றாம் தேதி அன்றைக்கு மயிலாப்பூரில் ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகை கழட்டிவிட்டு தமிழிலே முழுமையாக அந்த இடம்பெற்றக்கூடிய அந்த பெயர் பலகை பொறுத்துகிற நிகழ்ச்சியும் பேரணியும் விழிப்புணர்ச்சி நிகழ்வும் நடைபெற்றிருக்கிறது தொடர்ந்து அவர்களும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் படிப்படியாக என்ன சொன்னால் ஐம்பது ரூபாய் அபராதம் இருந்தது தமிழிலே உரிய முறையில் பெயர் பலகை வைக்க வேண்டியார் இப்பொழுது இரண்டாயிரமாக அது அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையை விட மன மனரீதியாக அவரிடத்தில் மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம் படிப்படியாக அதுக்கு மாண்புகள் முதலமைச்சரும் ஒரு முறை அறிக்கை தந்திருக்கிறார்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிற பொழுது அதே போல தலைமைச் செயலாளரும் அது குறித்து தொடர்ந்து அதிகாரி வைத்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார் நிச்சயமாக அந்த நிலைமை பெயர் பலகை முறையாக வைக்கக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டில் நிலவும் என்பதில் எந்த மாற்றமில்லை அதே போல சீகன் பால் அவர்களுக்கு அங்கே மயிலாடுதுறையிலே அதுக்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கடந்த ஆண்டு ஒதுக்க அனுமதி தந்துட்டார்கள் சிலையும் அங்கே நிறுவப்படும் அந்த வளாகத்தில் நாற்பது சென்ட் இடம் வருவாய்த்துறையிலிருந்து அரசுக்கு எங்களுடைய துறைக்கு வந்திருக்கிறது விரைவில் அரசாணை வெளியிடப்பட்டு ஒப்பந்தப்பள்ளி கோரி அந்த கட்டுமானப் பணி நடைபெறும் அந்த பகுதியில் அது சிறப்பாக அந்த அரங்கம் அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்தார் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்லுங்களை திருச்சியினுடைய கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிக்கா இறுகராஜ் அவர்கள் நடிகர் தனம் சிவாஜி அவருடைய சிலையை பற்றி இங்கே எடுத்து சொன்னார் ஏற்கனவே கலகாட்சி இருக்கின்ற போது தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய அனுமதியை தான் அந்த இடத்துல இந்த சிலை நிறுவப்பட்டது ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது திறக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது காரணம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்று வந்தது தீர்ப்பு வந்த காரணத்தால் சிலை திறக்க முடியவில்லை இன்னும் பல அரசியல் காரணங்களாலும் அந்த சிலை திறக்கப்பட முடியவில்லை ஆனால் இந்த சிலை எப்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்பே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அதன் பிறகுதான் அது நீதிமன்றத்திலே சென்றிருக்கிறது இப்போது உறுப்பினர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு நிலையை சொல்லியிருக்கிறார் வேறு இடத்திலாவது அதை நிறுவ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் வேறு இடத்தில் நிறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு அவர் விரும்பியது போல இன்னும் இரண்டு இரண்டு மாதங்களுக்குள்ளாக ஒரு பூங்காக்கள் அவருடைய பெயரை வைத்து உரிய முறையில் அனுமதி முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அந்த சிலை திறக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் நமது செய்தித்துறை அமைச்சரிடம் காலையிலே நான் பேசிக் கொண்டிருந்தேன் எனவே நிச்சயமாக அதை இந்த ஆண்டுக்குள்ளாக இப்போதுக்குள்ளாக திறப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்